ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குல தெய்வத்தை எந்தெந்த நாட்களில் வழிபாடு செய்வதனால் நமக்கு என்னவெல்லாம் பலன்கள் கிடைக்கிறது, எவ்வாறு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற தகவல்களை பத்தி தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ள போறோம். வாங்க. குலதெய்வத்தை பத்தி ஏற்கனவே நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பதிவுகள் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அதனுடைய லிங்க் எல்லாம் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்குறேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். ஏன்னா குலதெய்வத்தை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஒரு காலத்தில் பலருக்கும் நிறைய கேள்விகள் இருந்தது, நிறைய சந்தேகங்கள் இருந்தது. பல ஆண்டுகளாக தொடர்ந்து நம்ம குலதெய்வம் பற்றி நிறையவே பேசியிருக்கிறதுனால இப்போ நிறைய பேருக்கு குலதெய்வம் பற்றிய ஒரு தெளிவு, குலதெய்வ வழிபாட்டினுடைய சிறப்புகள் இது எல்லாமே அவர்களுக்கு நிறையவே தெரிந்திருக்கிறது. ஆனாலும் ஒரு சிலருக்கு இந்த குலதெய்வ வழிபாட்டில் இன்னைக்கு வரைக்கும் நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். பொதுவாக இப்போதான் நீங்கள் குலதெய்வத்தை பற்றி முதல்ல இந்த பதிவை பார்க்குறீங்க, பழைய பதிவுகளை பார்க்கல அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அவ்வளவு முக்கியமா அப்படிங்கிற கேள்வி முதல்ல உங்களுக்கு வரும். ஆமா அப்படிங்கிறதான் பதில். கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையில மிக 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 இன்றியமையாத ஒன்று. இந்த குலதெய்வம் என்பது நம்முடைய முன்னோர்களால் நமக்கு தரப்பட்ட ஒரு வழிபாடு, நாம தேர்வு செய்கின்ற வழிபாடு அல்ல. நாம நமக்கு பிடிச்ச தெய்வங்களை நாம வழிபாடு பண்ற அந்த வழிபாட்டிற்கு இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படின்னு பெயர். அது இஷ்டத்துக்கு நாம எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. ஆனா குலதெய்வம் என்பது அப்படி கிடையாது. குலதெய்வத்தை யார் நம்முடைய முன்னோர்கள் எந்த காலத்துல எப்ப வழிபட ஆரம்பிச்சாங்க தெரியாது. ஆனால் அதே தெய்வத்தை தான் நாம் வழிபாடு செய்யணும். குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன செய்வது? இதுக்கும் நான் நிறையவே பதிவுகள் போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் சுருக்கமா சொல்றேன். உங்கள் குலதெய்வத்தை எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு 48 நாட்கள் நெய் விளக்கு ஏற்றி வைத்து தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கனவிலோ அல்லது யாரோ உறவினர் மூலமோ உற்றார் மூலமோ ஏதோ ஒரு வகையில உங்கள் குலதெய்வம் எது அப்படின்னு தெரிய வரும். அதுவும் எங்களுக்கு தெரியலமா, நாங்க பல காலமா வேண்டிக்கிட்டே தான் இருக்கிறோம் அப்படின்னா சிலருக்கு இந்த நாடி ஜோதிடத்துல குலதெய்வ காண்டம் அப்படின்னே அந்த குலதெய்வத்தை பத்தி என்ன குலதெய்வ வழிபாடு இருக்கிறது அப்படிங்கிறத பத்திய தகவல்கள் இருக்கும். அதுல வாய்ப்பு இருந்தா அதுல எடுக்க முடிஞ்சா அதையும் நீங்க எடுத்து பார்த்துக்கலாம். இது எதுலையுமே எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு குலதெய்வம் கண்டுபிடிக்கவே முடியல, நீங்களே ஒரு குலதெய்வம் சொல்லுங்க எங்களுக்கு வழிபாடு பண்றதுக்கு அப்படின்னு கூட சில பேர் கேட்குறாங்க.
நீங்களா ஒரு தெய்வத்தை எடுத்து வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு நான் ஒரு 2-3 தெய்வங்களை உங்களுக்கு நான் சொல்லலாம். உங்களுக்கு ஒரு ஆண் தெய்வம் சைவத்துல நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முருகனை குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்குள்ள எல்லா தெய்வங்களினுடைய வழிபாடும் அடங்கி இருக்கிற காரணத்தினால முருகப்பெருமானை நீங்கள் வழிபாட்டுக்குரிய கடவுளாக குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்யலாம். எந்த கோயில்ல இருக்கிற முருகர் பிடிக்குதோ அந்த முருகரை நீங்க எடுத்துக்கலாம். சரி, எங்களுக்கு ஒரு பெண் தெய்வம் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் பெண் தெய்வமாக காமாட்சி அம்மனை குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம். காமாட்சிக்குள்ள முப்பெரும் சக்திகளும் அடக்கம், முப்பெரும் சக்திகளுக்குள்ள முப்பெரும் தெய்வங்களும் அடக்கம். அதனால 33 கோடி தேவர்களுக்கும் இணையான ஒரு தெய்வமாக அன்னை காமாட்சியே விளங்குகிற காரணத்தினால அவளை குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம். நாங்க வைணவங்க, வைணவ முறைப்படி நாங்க வழிபாடு பண்ணியிருக்கிறோம், முன்னோர்கள் எல்லாம் பெருமாளை தான் கும்பிட்டுருக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க திருவேங்கடமுடையான் என்று சொல்லப்படுகின்ற ஏழுமலையில் வாழ்கின்ற ஸ்ரீனிவாச பெருமாளை நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம். இது உங்களுக்கு நம்முடைய முன்னோர்கள் இப்படி எதுவுமே தெரியலன்னா இந்த தெய்வங்களை வழிபட்டு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப குலதெய்வத்தை பத்திய ஒரு சின்ன தெளிவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இந்த குலதெய்வத்தை வருடத்திற்கு ஒரு முறைதான் வழிபட வேண்டுமா அல்லது மாதம் தோறும் வழிபட வேண்டுமா, வழிபடுவதற்கு சில கிழமைகள் உண்டா அப்படின்னு கேட்குறீங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். எல்லா நாளும் காலையில எழுந்த உடனே நம்முடைய இஷ்ட தெய்வத்தை எப்படி நினைக்கிறோமோ அது மாதிரி குலதெய்வத்தை கண்டிப்பா நினைக்கணும். குலதெய்வத்தை நினைக்காத நாள் அப்படின்னு ஒரு நாளை நாம துவங்கவே கூடாது. அதுதான் உன்னதமானது, உகந்தது அப்படின்னு தான் நான் முதல்ல உங்களுக்கு சொல்வேன். காலையில எழுந்த உடனே உங்களுக்கு எது குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தை நீங்க உங்க படுக்கையில உட்கார்ந்து காலையில கண் விழிக்கிற போதே கடவுளே மகாலட்சுமி இன்னைக்கு நாள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அப்ப இந்த கடவுளே அப்படின்னு நினைக்கிற போது உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. முருகன் உங்களுடைய குலதெய்வமா, முருகா இன்றைய நாள் நல்லா இருக்கணும். அம்பாள் உங்களுடைய குலதெய்வமா, அம்மா இன்னைக்கு இந்த நாள் நல்லா இருக்கணும். இப்போ முனீஸ்வரர் தான் எங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னா முனீஸ்வரா இன்றைய நாள் நல்லா இருக்கணும். இதுதான் மிக மிக விசேஷமானது. அன்றாடம் உங்களுடைய குலதெய்வத்தை நினைப்பது. நான் படம் வச்சிருக்கிறீங்க, படம் வச்சிக்கல, வீட்டில் வழிபாடு பண்றீங்க, வழிபாடு பண்ணல, அதை பத்திலாம் நான் பேசவே வரல. நான் முதல்ல எந்திரிச்ச உடனேயே காலையில உங்கள் குலதெய்வத்தை மனசார நீங்க நினைச்சுக்கோங்க. அதுவே மிக மிக விசேஷமானது. மிக நல்ல மன தைரியத்தையும் ஆற்றலையும் செய்கிற செயல்களில் வெற்றியையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. அடுத்தது, குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரத்துல இருக்கே, பக்கத்துல இல்லை, எங்களால் அடிக்கடிக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க மாதத்தில வரக்கூடிய 2 நாட்கள் விசேஷமானது. ஒன்று அமாவாசை, இன்னொன்று பௌர்ணமி. அமாவாசையும் பௌர்ணமியும் குலதெய்வ வழிபாடுகளுக்கு அப்படின்னே உள்ள நாட்கள்ல மிக முக்கியமான நாட்கள் தான் சொல்லணும். ஏன்னா அமாவாசை எல்லா தெய்வங்களையும் கும்பிடலாம். அமாவாசை என்பது ஒரு இருள் நிறைந்த நாள் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. நான் அமாவாசையை பத்தி கூட உங்களுக்கு நிறையவே பதிவுகள் கொடுத்துருக்கேன், அமாவாசைக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு.
முன்னோர்களை வழிபடுவதற்கு சிறப்புக்குரிய நாளாகிய அமாவாசையில் முதல்ல முன்னோர்களுக்கு உண்டான வழிபாட்டை செய்துட்டு குலதெய்வ வழிபாட்டையும் அன்றைய தினம் செய்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுதான். அமாவாசை நாள் விசேஷமானது. அடுத்து பௌர்ணமி அப்படிங்கிற நாள் முழுமையான நாள். அமாவாசையும் பௌர்ணமியும் பரிபூர்ணத்துவமான நாள் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால முழுமையான நாள். இந்த முழுமையான நாள்ல பௌர்ணமி நாளிலும் நாம் வழிபாடு பண்ணலாம். இப்ப 15 நாளைக்கு ஒரு முறை நமக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது. இந்த 15 நாள் மட்டும் இல்லம்மா, எங்களுக்கு இந்த கிழமைகள்ல இந்தந்த கிழமைகள்ல இந்தந்த தெய்வங்களை நாம வழிபாடு பண்ணணுமா, எங்களுக்கு எங்களுடைய குலதெய்வத்துக்கு ஏதோ ஒரு கிழமையில போயிட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அது என்ன கிழமையில போகலாம் அப்படின்னா பொதுவா ஞாயிற்றுக்கிழமை. எல்லா குலதெய்வத்துக்கும் ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடிய வழிபாடு விசேஷமானது, எந்த குலதெய்வமாக இருந்தாலும். சரி, ஞாயிற்றுக்கிழமை எங்களால போக முடியல, மற்ற நாட்கள்ல செல்லலாமா? செல்லலாம். இந்த மற்ற நாட்கள்ல கூட கிழமை வாரியாகவே நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டா எல்லா தெய்வங்களும் எல்லா குலதெய்வத்தையும் வணங்கலாம். திங்கட்கிழமை சிவபெருமானை குலதெய்வமாக, சிவன் சார்ந்த, இப்ப முனீஸ்வரன் இந்த மாதிரி சிவன் சார்ந்த தெய்வங்களை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா சோமவாரமான விசேஷ நாள்ல அவரை வழிபாடு செய்வது சிறப்புக்குரியது. அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்னாலே முருகன் தான். முருகனுக்கு அம்பாளுக்கும் விசேஷமான நாள் செவ்வாய்க்கிழமை. அதனால உங்களுடைய குலதெய்வம் முருகன் மற்றும் அம்பாளோடு தொடர்புடையதாக இருக்கிறதா, ஒரு பெண் குலதெய்வத்தை கும்பிடுறீங்களா, நீங்க அப்போ செவ்வாய்க்கிழமை என்கின்ற நாள்ல போய் வழிபாடு செய்வதும் மிக மிக விசேஷமானது. புதன்கிழமை பெருமாளுக்கே உகந்த நாள், அது எல்லாருக்குமே தெரியும். இப்ப பெருமாளை குலதெய்வமாக வைத்து வழிபடக்கூடியவர்கள் அநேகமானோர் உண்டு. அதனால பெருமாளை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த புதன்கிழமையை வழிபாட்டுக்கு எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது விசேஷம். அடுத்ததா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறத குருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நமக்கு நினைத்து நம்ம வாழ்க்கையில நம்மளை உயர்த்தக்கூடியவர் அப்படின்னா அது குரு தான். நம்முடைய குலதெய்வம் கூட ஒரு வகையில நமக்கு ஒரு ஞான குருவாக இருந்து நம்மை வழிநடத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா நம்ம எப்படி ஒரு ஆசிரியர்கிட்ட போய் இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழி சொல்லுங்கன்னு படிக்கும்போது நம்ம கேட்டோமோ அதே மாதிரி தான் வாழ்வியல் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு குலதெய்வத்துக்கிட்ட போய் தான் நம்ம வழி கேட்கிறோம். அப்போ வியாழக்கிழமை எல்லா குலதெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு விசேஷமானது. வெள்ளிக்கிழமை அம்பாள் தான். அம்பாளுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமி, மாரியம்மன், காளியம்மன், என்ன வகையான அம்பிகையினுடைய வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டிருந்தாலும் வெள்ளிக்கிழமை அன்று அந்த வழிபாட்டை செய்கிற போது சகல செல்வங்களோடு குலதெய்வத்தினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். சனிக்கிழமை. சனிக்கிழமைனாலும் பெருமாளுக்கு மிக மிக விசேஷமான நாள். அதனால இந்த பெருமாளுக்கு உகந்த நாள்ல நாம பெருமாளை குலதெய்வமாக வைத்து வழிபடக்கூடியவர்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ கிழமைகள் வாரியாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உடனே இந்த கிழமையில மட்டும்தான் கும்பிடணுமா அப்படின்னு தயவு செய்து யோசிக்காதீங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லா நாளும் விசேஷமான நாள், எல்லா நாளும் குலதெய்வத்தை கண்டிப்பாக நாம் நினைக்க வேண்டிய நாள், எல்லா நாளும் வழிபாட்டுக்கு உரிய நாளே. ஆனால் இந்த நாட்கள்ல இந்தந்த தெய்வங்களை நீங்க கும்பிடுறீங்க அப்படின்னா, அந்த நாள்ல நீங்க போக நேர்ந்தது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. போக முடியலை, குலதெய்வம் கோயிலுக்கே எங்களால் போக முடியலன்னா வீட்டில இருந்து கூட இந்த நாட்கள்ல நீங்க வழிபாடு பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன். நீங்க ஒரு முருகருடைய விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் முருகனாக இருக்கலாம். நீங்க அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முருகனை போய் வருடத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு 2 முறையோ தான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கிற போது வாரம் தோறும் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணி, நீங்க வச்சிருக்கிற அந்த விக்கிரகத்துக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணி ஒரு நைவேத்தியம் பண்ணலாம். இல்ல முருகனுடைய படம் தாங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு ஒரு அரளி மலரை போட்டுட்டு என்ன கிடைக்குதோ ஏதோ ஒரு சின்ன நைவேத்தியம் சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் வழிபாடு செய்வதற்கு இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. அம்மா சொல்லிட்டாங்க இந்த கிழமையில தான் இந்த சாமி கும்பிடணும், இந்த கிழமையில தான் இந்த சாமி கும்பிடணும் அப்படின்னு நான் எப்பவுமே சொல்றது இல்லை. எல்லா கிழமைகளும் எல்லா தெய்வத்திற்கும் மிக மிக விசேஷமானது, மிக மிக உன்னதமானது. ஆனா நிறைய பேருக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு, எங்களுடைய குலதெய்வத்தை அடிக்கடி போய் கும்பிட முடியல அப்படிங்கிறவங்களுக்கு வாரத்துல இருக்கக்கூடிய இந்த 7 நாட்கள்ல உங்களுக்கு எது சௌகரியமான நாளோ அந்த நாளை தேர்வு பண்ணி குலதெய்வத்தை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை, இல்லை மாசத்துக்கு ஒரு தடவையாவது இது மாதிரி நல்லா சந்தோஷமா வழிபட்டு பாருங்க. வீட்டில் மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதோடு இல்லாம நிறைய பேருக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கு. நாங்க எவ்வளவோ எங்க வாழ்க்கையில முயற்சி பண்ணி பார்க்குறோம் முன்னேறணும் அப்படின்னு. அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், குழந்தை பேரா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், எவ்வளவோ முயற்சி செய்கிறோம், எத்தனையோ கோயிலுக்கு போறோம், எத்தனையோ வழிபாடுகள் செய்கிறோம், எத்தனையோ தெய்வத்தை கும்பிடுறோம், ஆனாலும் எங்களுக்கு நல்ல நேரமே வரமாட்டேங்குது. எங்களுக்குன்னு ஒரு நல்ல நேரம் வாழ்க்கையில எப்பதாம்மா வரும் அப்படின்னா, எத்தனை தெய்வத்தை கும்பிட்டாலும் குலதெய்வத்தை சரியா கும்பிடுறீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. குலதெய்வம் என்பது நமக்கு அருள் என்கின்ற வாசலை திறந்தால்தான் பிற தெய்வங்களினுடைய அருளை நாம் பெற முடியும். அப்போ அந்த அருள் என்கின்ற வழியை திறக்கக்கூடிய கடவுளே குலதெய்வம் தான். அந்த குலதெய்வத்துக்கிட்ட போய் நாம வழிபாடு பண்ணாம எந்த தெய்வத்தை நாம வழிபாடு செய்தாலும் அது இது மாதிரி பிரச்சனையிலேயே தான் இருக்கு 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 இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழல் இருக்கும். அதனால தயவு செய்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத மறக்காதீங்க. சில பேர் குலதெய்வ வழிபாட்டுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு, இதை செய்யணுமா அதை செய்யணுமா, இந்த பொருளை வச்சு கும்பிடணுமா அந்த பொருளை வச்சு கும்பிடணுமா அப்படிலாம் கேட்குறீங்க. நான் அதுக்கும் உங்களுக்கு நிறைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கேன். உங்கள் குலதெய்வம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், படம் இருக்குன்னா படம் வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு உருவம் உள்ள தெய்வமாக இருந்தாலும் சரி, உருவமற்று நமக்கு ரூபமற்ற தெய்வங்கள் அப்படின்னு நிறையவே இருக்கு. சில கோவில்கள்ல பார்த்தீங்கன்னா வெறும் கல் மட்டும்தான் இருக்கும். அந்த கருங்கல்லுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்களோ அதுதான் குலதெய்வம். அது முனுசாமினா அது முனுசாமி, மாடசாமினா மாடசாமி. அது என்ன தெய்வம் என்று அந்த கல்லிலே ஆதியில குடிகொண்ட தெய்வமாக ஏற்றுக்கொண்டார்களோ அதுதான் அந்த குலதெய்வம். நீங்கள் முனீஸ்வரன் வழிபாடெல்லாம் பல இடங்கள்ல இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா 3 செங்கல்ல 5 செங்கல் வச்சு வழிபடக்கூடிய வழிபாடாகத்தான் இன்னைக்கும் இருக்கு. அந்த கல்லுக்குள்ளே நின்றுதான் அந்த கடவுள் பேசுகிறதுனா அதுதான் குலதெய்வமாக வழிபடுறோம். இப்ப அதுக்கு உருவம் இருக்கா? இல்ல. அதை வச்சு வழிபட முடியறதுக்கு ஏதாவது வேறு வழிகள் இருக்கா? சிலைகள் இருக்கா? இல்ல. அப்ப அதுக்கு வேறு மாதிரி ஏதாவது பொருட்கள் வச்சு அந்த பொருட்கள்ல கலசத்துல வச்சு கும்பிடணுமா, இந்த மாதிரி வச்சு கும்பிடணுமா, அந்த மாதிரி வச்சு கும்பிடணுமாலாம் யோசிக்காதீங்க. உருவம் இருக்கிறது அப்படின்னா படமா வச்சுக்கோங்க. உருவமே இல்லை அப்படின்னா நெய் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கிலேயே உங்கள் குலதெய்வ வழிபாட்டை செய்யலாம். இதை தான் நான் ரொம்ப காலமா உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எந்த பொருளும் தேவை அப்படிங்கிறது வழிபாட்டுல அவசியம் என்பது கிடையவே கிடையாது. உங்கள் குலதெய்வத்துக்கு தேவையானது என்ன தெரியுமா? ஒரே ஒரு ஜோதி. அதை நான் ரொம்ப விசேஷமானதாக நெய் தீபம் தான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு பேரே தெரியலனா கூட என்னுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் இந்த தீப ஒளியில நான் வழிபடக்கூடிய இந்த ஜோதி ஸ்வரூபத்துல நீ எழுந்தருளி எனக்கு அருள் புரி, எனக்கு வாழ்க்கையில எல்லா நலன்களையும் வளங்களையும் கொடு அப்படின்னு அந்த குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் உளமாற பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எளிமையா ஏதோ ஒரு சின்ன நைவேத்தியம் செய்து வைத்து அந்த குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்து மகிழலாம். குலதெய்வத்தை பத்தி நிறையவே புதிய தகவல்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், சுற்றத்தார்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னொன்னு என்கிட்ட கேட்குறீங்க, நாங்கள் எங்கள் குலதெய்வத்தை கும்பிட தயாராதாம்மா இருக்கிறோம், எங்கள் பங்காளிங்க வரமாட்டேங்கிறாங்க, அண்ணன் தம்பிங்க வரமாட்டேங்கிறாங்க, அவங்க ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க அதில் பிரச்சனை பண்ணுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேருக்கு குலதெய்வ வழிபாட்டிலேயே சில சிக்கல்கள் இருக்கு. இதை அவங்க கேட்கும்போது, ஓ எல்லாருமே இந்த குலதெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாது எல்லாரும் ஒன்னா சேர்ந்து குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவிடக்கூடிய தகவல்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.